நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடாடி வரும் மதுரை பாண்டி முனி 600 வருஷம் உடம்பறந்தான் படுக்க கொடுத்த வலது கை மாறல, நாடு பூரா ஒரு பிரசாதம் வீண் போகல. கள்ளிச்சேரி காளிமுனியை இங்க துடியா இருக்கா. ஆடி வந்த சாமிகள் எல்லாம் நீங்க அருள் சொல்றீங்களோ இல்லையோ, குறுக்க கட்டி கிடந்த அந்த கொச்சக்கயிறு அக்கோயின்னு நினைக்கிறேன். Hello hello hello. Sethupathi நாடு சேது நல்ல பதினாடு அஞ்சு சடை பரசி வரே அஞ்சு சடை உனக்கு பரசி வரே என் சிவகங்க சீமையா உனக்கு கொல்லங்குடி இருப்பிடமாயிருக்க. தலைய வெட்டுனதுனால எங்க ஆத்தா நீதிக்கும் நியாயத்துக்கும் பேர் போனாலாய் உன் கொல்லங்குடி எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் மலர் மேல் குடியில உள்ள உன் தங்கச்சிகளை கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சியும் கங்கையில தலைமொழியே கம்மா பொட்டலில நீங்க தலைய உணர்த்தினது உண்மையான கொஞ்ச நேரம் இந்த மணமேல் குடியில நீ ரோஜாக்கார தங்கமுத்தா, என் ரோஜாக்கார தங்கமுத்தா, எங்க அத்தா கொஞ்ச நேரம் நீ எந்திரி அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த மணல் மேல் குடி ஏரியாவுல நீ தரும முனினும் பேர் வாங்கினவனப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பால எங்க முட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. குத்த வச்சது மதுரை மேல மட கம்மாயா என் பாண்டி முனியே நீ மேல மட கம்மாயா உனக்கு விளையாட்டு மைதானா இடம் பேர்ந்து தங்கியிருந்த வட்டாயுரணி என் பாண்டி முனி செத்த தாமது சட கருப்பாயூரணி அந்த கருப்பாயுரணிய விட்டு கொஞ்ச நேரம் மணல் மேல் குடி இந்த மக்களை காப்பாத்த உன் சுருட்ட நல்ல இடத்த இன்னைக்கு மதுவான அடிக்குதுடா மலர் மேல் குடியில. எந்த சாமி பின்தொடர்ந்தாலும் இடவழியில விட்டு மாறும் முடா. என் பாண்டி முனி பின்தொடர்ந்தா அவன் ஆயுசுக்கு விடமாட்டான். அழுயர விச்சருவா அட அழுயர விச்சருவா அசையாதடா கீநாட்டு என் கருப்பு வெள்ளி புடியருவா. மலையாள நாட்டுல அங்க பேரு சொல்ல இல்ல இல்லடா கருப்பு உன்னைய வச்சு வளர்த்த மலையாள நாடு உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஓட்டி விட்டேன் தண்ணியில.
என் மலட்டாட்டு தண்ணியில தன்னந்தனியா ஒத்தையில இறங்கி நீ கீநாடு அழகர் கோயில் போய் அந்த 18 நாடர்களையே நீ படிக்கட்டாக்குனதுனால உனக்கு 18ஆம் படியான பேரு வச்சது உண்மையான. இந்த மணல் மேல் குடியில இந்த மக்களை காக்கிறது உண்மையான. ரோசாக்கார சாமி 18ஆம் படியா ஆடி வந்தானா வானம் கிடுகிடுக்கு முடாய் வானம் மேகமல்லாளம் போதே என் கருப்பின் பூமியில காலு வச்சு ஆடுனா கட்ட வண்டி நொறுங்குமுடா. உன்னைய எதிர்த்து நிக்கிற எதிரிக்கு ஓட்டி வந்த வளர்த்து மாடு சாயுமுடாய். ரெட்ட சாட்ட தோளிலிட்டு சித்திர நல்ல மாஜமா தெரோட விதியிலே என் கருப்பேன் தீபந்தான் தானே அந்தியே. இந்த திருவிழால விளையாட கொஞ்ச நேரம் நீ எந்திரி. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா எங்க ஐயா முனியாண்டி சொன்னவாக்காய் என்னை 21 வருஷமா நாடும் ஒரு பேரு வாங்க வச்ச என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் உணமரத்துல உள்ள உன் தங்கச்சி காளியா தவ கூட்டிக்கிட்டு இந்த மலர் மேல் குடியில உள்ள சாமிய வீரத்தை இந்த நாட்டு மக்கள் அறியணும். கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம உன் தம்பி ஒத்தக்காலு ஜப்பானியே அவனை கூட்டி வாடா நேரம் அந்த கலங்கடி படுக்கைய விட்டு அரும்பு குறையாம என் ரோஜாக்கார சாமி கொஞ்ச நேரம் நீ எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி முடியருவா
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சதுராடு சாட்டையடா புடுக்கு சாட்டையடா.
வெள்ளி நல்ல முடியருவா இன்னைக்கு மணல் மேல குடியில என் கருப்பே அருவா சுழட்டி ஆடுதுடா இந்நேர.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடு செருவா செருவா செருவா.
காஞ்ச நல்ல பணமரமா காஞ்ச நல்ல பணமரமா என் கருப்பே அருவா சாத்தி வச்ச இந்நேரமா.
புடியருவா சதுராடு சட்டையடா சட்டையடா.
பட்ட நல்ல முடியருவா பட்ட நல்ல முடியருவா இன்னைக்கு இந்த ஏரியாவுல பதறதுல கருப்பே வீசருவ.
புடியருவா சாமி புடியருவா சதுராடு சட்டையடா உனக்கு சட்டையடா.
சாமிக்கு வயசாகி போச்சா இங்க ஆடுற சாமிக்கு பூரா வயசாகி போச்சா, முட்டி வலிக்குதாடா, எதுக்கு உக்காந்து ஆடுற? நீ சாமியா இல்ல பேயா? எந்திரி, வயசாகி போச்சா?
உடியா உடியா உடியா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா.
எடுத்து வைக்க கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா உனக்கு சல்லடமா.
காட்டனல்ல துறமெடுத்து சதிராட ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா.
குதிச்சு வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு குமுறுதுடா சல்லடமா உன சல்லடமா கருப்பு.
எடுத்து வைக்க கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
ஏ ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா கருப்பு.
ஒட்டி வைக்க கால்களுக்கு உதிரம்பு சல்லடமா சல்லடமா சல்லடமா.
சாட்டையத்தான் தோளில் எடுத்தா கருப்பேன் தோளில் எடுத்தா சட்டா சாட்டா ஓட்டா ஆடுங்கடா எங்க சாமி.
அட சாட்டனல்லே துறமெடுத்து சதிராட மடா மடா மடா.
நித்தம் ஒரு பூஜையடா கருப்பேன் பூஜையடா நிம்மதியா படுத்தையடா கீழே ஆட்டு போட்டலடா.
உனக்கு நித்த நல்ல பூசையடா சாமி பூசையடா எழுந்தோடி ஆடி வாடா நீ ஆடி வாடா.
அண்ணே முனியாண்டியாய் தங்கச்சி காளியாத்தாவா அக்கா தங்கச்சி ஆறு பேரை கூட்டியே தலை புள்ள பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா நான் உன் பேரு வைக்கிறேன்னு சொன்னாரா எங்க வாட்டையாய்?
உடியா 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 உடியா. கோட்டனல்லே போடு போடு திருநாடா சாமி திருநாடா குழுவிற்கு சாட்டையடா.